வணக்கம். இன்றைய செய்திகளோடு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி.
உண்மையை உரைக்கும் உன்னத குரல் Ceylon Mirror இன்றைய செய்திகள்.
பட்டலந்த விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கையை தான் நிராகரிப்பதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்க அறிக்கையொன்றில் இதனை தெரிவித்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழு தொடக்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதில் ஜேவிபியின் கிளர்ச்சி உச்சக்கட்டத்தில் இருந்த வேளை பியகமவில் காணப்பட்ட அரசாங்கத்திற்கு சொந்தமான முக்கிய நிறுவனங்களுக்கு பாதுகாப்பை வழங்கிய பாதுகாப்பு படையினருக்கு தங்குமிடங்களை வழங்குமாறு அப்போது பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சராக பதவி வகித்த ரஞ்சன் விஜயரட்ன எனக்கு விடுத்த உத்தரவை நான் நடைமுறைப்படுத்தியது குறித்தே பட்டலந்த ஆணைக்குழு என்னிடம் கேள்வி எழுப்பியுள்ளதென ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழில் இந்திய இலங்கை உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்ட பின்னர் ஜேவிபியினர் நாடளாவிய ரீதியில் பயங்கரவாத நடவடிக்கைகளை ஆரம்பித்தனர். அக்கால பகுதியில் மிக முக்கியமான பகுதிகளை பாதுகாக்கும் பொறுப்பை ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தன அமைச்சர்களிடம் ஒப்படைத்தார். பியகம பகுதியில் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம், சுதந்திர வர்த்தக வலயம் உட்பட பொருளாதார ரீதியில் முக்கியமான பல கட்டமைப்புகள் காணப்பட்டன. இந்த பகுதிகளை பாதுகாப்பதற்காக ராணுவத்தினை பயன்படுத்தினார்கள். பாதுகாப்பு படையினரை உள்வாங்குவதற்காக கைவிடப்பட்ட கட்டடங்கள், இலங்கை உர உற்பத்தி கூட்டுத்தாபனத்தின் கைவிடப்பட்ட வீடுகளை பாதுகாப்பு படையினரின் பாவனைக்கு வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டது. அக்கால பகுதியில் இலங்கை மின்சார சபையின் பல ஊழியர்கள் அந்த வீடுகளில் வசித்து வந்தனர். இந்த பயங்கரமான காலப்பகுதியில் சபுகஸ்கந்த போலீஸ் நிலையம் தாக்கப்பட்டது. அதன் பொறுப்பதிகாரி கொல்லப்பட்டார். பிரதி பாதுகாப்பு அமைச்சர் ரஞ்சன் விஜயரட்ன என்னை தொடர்பு கொண்டு எவரும் வசிக்காத நிலையிலுள்ள வீடுகளை பாதுகாப்பு படையினருக்கும் போலீசாருக்கும் அவர்களின் பாதுகாப்பிற்காக வழங்குமாறு கேட்டுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து அந்த வீடுகளின் நிர்வாகி களனி போலீஸ் பிரிவின் தலைமை அதிகாரி நளின் தொல்கோவிடம் அந்த வீடுகளை கையளிப்பதற்கான நடவடிக்கைகளை எடுத்தார். அதிகாரத்தில் இருந்த அரசாங்கம் நாட்டில் ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்துவதற்கும் பொருளாதாரத்தை மீள கட்டியெழுப்புவதற்கும் நாட்டில் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் நடவடிக்கைகளை எடுத்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி நான்கின் பின்னர் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க பத்தலந்த பகுதியில் காணப்பட்ட சித்திரவதை முகாம் குறித்து விசாரணைகளை மேற்கொள்வதற்காக ஆணைக்குழுவை நியமித்த வேளை பல தனிநபர்கள் ஆணைக்குழுவின் முன்னிலையில் அழைக்கப்பட்டனர். நானும் சாட்சியாக அழைக்கப்பட்டேன். அவ்வேளை நான் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தேன். அரசியல் நோக்கங்களுக்காகவே பட்டலந்த ஆணைக்குழு ஏற்படுத்தப்பட்டதெனினும் ஆனால் அந்த நோக்கம் வெற்றியளிக்கவில்லை. வீடுகளை வழங்கும் பணியை போலீஸ் மா அதிபர் ஊடாகவே முன்னெடுத்திருக்க வேண்டும். ஆனால் நான் அதனை வழங்கியமை தொடர்பிலேயே என் மீது குற்றம் சுமத்தப்பட்டதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது என்றவாறு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
Ganemulla Sanjeeva கொலைக்கு மூளையாக செயற்பட்டதாக கருதப்படும் பிரதான சந்தேக நபரான இசார செவ்வந்தி கடல் வழியாக மாலைதீவிற்கு தப்பி சென்றிருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. போலீசார் தேடலை ஆரம்பிக்க முன் ஒரு சக்தி வாய்ந்த பாதாள உலக கும்பலை சேர்ந்த ஒருவரால் செவ்வந்தி மாலைதீவிற்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளதாக தகவல் கசிந்துள்ளன. மேலும் இதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் வெளிநாட்டில் இருக்கும் பாதாள உலக கும்பல் உறுப்பினர் கையாண்டுள்ளதாக மேற்கண்ட வட்டாரங்கள் மேலும் தெரிவிக்கின்றன. எனவே பிரதான சந்தேக நபரான இசார செவ்வந்தியை கைது செய்ய போலீசார் தீவிர விசாரணைகளில் ஈடுபட்டுள்ளனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எதிர்வரும் ஏப்ரல் இருபத்தைந்தாம் திகதிக்கு பின்னர் நடாத்த திட்டமிட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்தார். நேர்காணல் நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டிருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலே தற்போது நடாத்தப்பட உள்ளது. அந்த தேர்தலுக்கு சுமார் நூற்று அறுபத்தோரு மில்லியன் ரூபாய் வரையில் கட்டுப்பணமாக பெறப்பட்டிருந்தது. அவற்றில் எழுபத்தைந்து வீதத்திற்கும் அதிகமானவை மீள செலுத்தப்பட்டுள்ளது. இம்முறை தேர்தலுக்கான செலவு பதினோரு பில்லியன் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களைப் போலவே உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வேட்பாளர்கள் மற்றும் கட்சிக்கான செலவு வரம்புகள் நிர்ணயிக்கப்பட உள்ளன. இதனிடையே வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டதிலிருந்து முப்பத்தைந்து முதல் நாற்பத்தொன்பது நாட்களுக்குள் தேர்தல் நடாத்தப்பட வேண்டும். அதற்கமைய எதிர்வரும் ஏப்ரல் இருபத்தைந்தாம் திகதிக்கு பின்னர் தேர்தலை நடாத்தக்கூடியதாக இருக்கும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு கல்லடி பாலத்திற்கு அருகில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். இன்று காலை ஏழு முப்பது மணியளவில் இடம்பெற்ற விபத்தில் காத்தான்குடியை சேர்ந்த மூன்று பிள்ளைகளின் தந்தையான மௌலவி எம் எஸ் எம் ஜபீர் என்பவரே உயிரிழந்துள்ளார். கல்முனையில் இருந்து மட்டக்களப்பு நோக்கி வந்த அரச பேருந்து கல்லடி பால சந்தியில் மோட்டார் சைக்கிளுடன் மோதி இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதன்போது மோட்டார் சைக்கிளை செலுத்திய நபர் சிறு காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் உயிரிழந்தவரது சடலம் பிரேத பரிசோதனைக்காக மட்டக்களப்பு வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மட்டக்களப்பு தலைமையக போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். கம்பஹா பியகம பகுதியில் உள்ள ஹோட்டலில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த விருந்துபசாரத்திற்கு முகநூல் மூலம் ஒன்று கூடிய இளைஞர்கள் குழு ஒன்றை இன்று காலை சுற்றி வளைத்த போலீசார் இருபத்தொன்பது பேரை கைது செய்துள்ளனர். குறித்த விருந்து நேற்றிரவு ஆரம்பித்ததாக கூறப்படுகிறது. சம்பந்தப்பட்ட ஹோட்டலில் விருந்து நடைபெறுவதாகவும் நள்ளிரவில் கூட அதிக சத்தங்களை எழுப்புவதாகவும் அப்பகுதி வாசிகளை துன்புறுத்துவதாகவும் ஒன்று ஒன்று ஒன்பது என்ற போலீஸ் அவசர எண்ணிற்கு தகவல் அளித்தனர். கிடைத்த தகவலின் அடிப்படையில் சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். மேலும் அங்கிருந்த மூன்று பேர் போதைப்பொருள் வைத்திருந்தது கண்டறியப்பட்டது. கைது செய்யப்பட்டவர்கள் குழு பதினெட்டு முதல் முப்பது வயதிற்குட்பட்ட இளைஞர்கள் என்று போலீசார் தெரிவித்தனர்.
Grandpass ஜபோஸ்லேன் பிரதேசத்தில் கூரிய ஆயுதத்தால் தாக்கி சகோதரர்கள் இருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய இரண்டு சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அவர்களை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று அதிகாலை இடம்பெற்ற இரட்டை கொலை சம்பவத்தின் போது இருபத்தொன்று மற்றும் இருபத்தி இரண்டு வயதுகளை கொண்ட பாலத்துறை நவலோகபுர பகுதியைச் சேர்ந்த சகோதரர்கள் உயிரிழந்தனர். இரண்டு குழுக்களுக்கிடையே ஏற்பட்ட தனிப்பட்ட குரோதம் நீடித்தமையே மோதலுக்கான காரணம் என போலீசார் தெரிவித்துள்ளனர். காப்போதா சாதாரண தர பரீட்சைக்கு தோற்ற உள்ளவர்கள் பரீட்சைக்கு தேவையான ஆளடையாளத்தை உறுதிப்படுத்தும் ஆவணம், பரீட்சை அனுமதி பத்திரம் உள்ளிட்ட ஆவணங்களை கட்டாயம் கொண்டுவர வேண்டும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். காப்போதா சாதாரண தர பரீட்சை தொடர்பில் இன்று இடம்பெற்ற விசேட செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், காப்போதா சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றவுள்ள பரீட்சார்த்திகள் நாளைய தினம் பரீட்சை மண்டபத்திற்கு முன்கூட்டியே வர வேண்டும். தேவையற்ற பொருட்களை பரீட்சை மண்டபத்திற்கு கொண்டு செல்வதை தவிர்க்க வேண்டும். இதனை மீறும் பட்சத்தில் பரீட்சை குற்றமாக கருதி அதிகபட்ச ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும். அதன்படி ஐந்து வருடங்களுக்கு பரீட்சை தடை விதிக்க முடியும் என சுட்டிக்காட்டியுள்ளார்.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.